என்னை பெற்று வளர்த்த பெற்றோர்களுக்கும் எனக்கு கல்வி கற்பித்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் இதை நன்றாக நடத்திருக்கின்ற ரவிக்குமார் அவர்களுக்கும் நன்றியை கூறி நான் என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். எளிமை, இனிமை, புதுமை, இதுதான் என்னுடைய ஜாதகத்தினுடைய அமைப்பு. இப்பொழுது உங்களுடைய உடல் உறுப்புகளை வைத்தே நீங்கள் என்ன கர்மாவில் பிறந்திருக்கிறீர்கள் என்று கூறுவது திம்ம சக்கரம் என்று பெயர். திம்மம் என்றால் குழந்தை, சக்கரம் என்றால் ஜாதகம். இப்போ நம்முடைய கட்டத்தில் கொடுத்திருக்கிறேன் பாருங்கள். நம்முடைய கட்டத்தில் பன்னெண்டு கட்டம் இருக்கிறது ராசி. இந்த பன்னெண்டு கட்டத்தில் சூரியன் அடிப்படையால் எடுத்துக்கொண்டு கீழ்கண்ட அமைப்பில் கொடுக்க வேண்டும். நெற்றியில் நெற்றியில் மூன்று, நீங்களுடைய சூரியன் இருக்கிற நட்சத்திரத்தில் நெற்றியில் மூன்று நட்சத்திரம், அடுத்தது முகத்தில் மூன்று நட்சத்திரம், அடுத்தது கம்ப்ளீட்டாக தோல், இந்த தோல் இந்த தோல் ரெண்டு நட்சத்திரம், அடுத்தது மார்பு ஐந்து நட்சத்திரம், வயிறு ஒரு நட்சத்திரம், இந்த வலது கை இது ஒரு நட்சத்திரம், இது ஒரு நட்சத்திரம், கை ரெண்டு நட்சத்திரம், கீழ் இருக்கும் கால் ஒரு நட்சத்திரம், இன்னொரு கால் ஒரு நட்சத்திரம், பாதம் ஆறு நட்சத்திரம், மற்றும் இருபத்தேழு நட்சத்திரங்கள். சூரியன் உங்கள் ஜாதகத்தில் எங்கு இருக்கிறார்களோ அதிலிருந்து மூன்று நட்சத்திரங்களை எழுத வேண்டும். இதில் கொடுத்திருக்கும்படி எழுதும் பொழுது நீங்கள் எதற்கு பிறந்தீர்கள்? நீங்கள் குரு. அந்த கட்டத்தில் இந்த ஒம்ப இருபத்தேழு நட்சத்திரத்தில் ஒன்பது கிரகங்கள் தான், ஒன்பது நட்சத்திரம் தான் இருக்கும். நீங்கள் அந்த குரு எந்த கட்டத்தில் இருக்கிறாரோ அதற்காக தான் நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள். அப்பொழுது இது ஒரு எடுத்துக்காட்டு ஜாதகத்தை உங்கள் ஜாதகம் வந்தாலும் எழுதி போடுங்கள். இல்லை உங்களுக்கு இல்லை என்றால் என் ஜாதகத்தை நான் எழுதி போடுகிறேன். இதற்கு ஒன்றும் வேண்டாம். ஒவ்வொரு கிரகங்களும் எந்தெந்த நட்சத்திரத்தில் இருக்கின்றன என்று எழுதினாலே ஜாதகம் முடிஞ்சு போச்சு. ஐந்தே நிமிடங்கள் தான். இப்பொழுது என்னுடைய ஜாதகம் இல்லை உங்கள் ஜாதகம் என்றால் எழுதுங்கள். உங்களதே போடுறீங்களா? வாங்க. இல்லை உங்களுடைய ஜாதகமே போடுங்க சார். யாருது வேணா போடுங்க சார். யார் ஜாதகம்னாலும் போடுங்க. இது எளிமை உங்களுக்கு. டூ ஆர் த்ரீ மினிட்ஸ் கர்மாவை எழுசா தெரிஞ்சுக்கலாம் சார். நீங்கள் அது சரியில்லை இது சரியில்லைன்னு ஒன்றும் வேண்டாம். முதல்ல சூரியன் எங்கே இருக்கிறான்னு பாருங்கள். எந்த நட்சத்திரத்தில் இருக்கான்னு மூணு நட்சத்திரம் அதில் எழுதுங்க. முதல்ல அந்த சூரியன் இருந்து சொன்ன நட்சத்திரங்கள்லாம் எழுதுங்க. ஃபைவ் மினிட்ஸில் முடிச்சிடலாம், ஒன்றும் இல்லை, ரொம்ப எளிமை.
சூரியன் எங்கே சார்? சூரியன் எங்கே சார் இருக்காரு? இல்லை இல்லை, சூரியன் இருக்கிறது, சூரியன் இருக்கிறது தான் லக்கணம். அதில் ஆ நட்சத்திரம், சூரியன் உள்ள நட்சத்திரம். ஆ ஆ ரைட், எழுதுங்க சார். இப்போ அசுவனி, பரணி, கிருத்திகை மூணும் நெற்றியில் இருக்கும். மேலே அதுலேயே எழுதிங்க. அசுவனி சார் மேலே எழுதிங்க. அசுவனி, பரணி அதிலே எழுதிங்க. அதில் ஆரம்பிச்சுங்க. ஆச்சா, மூணு நட்சத்திரம் சார். சார் மூணு நட்சத்திரம் எழுதுங்க அதில். ஆ மூன்று நட்சத்திரங்களை அங்கே எழுதுங்க. கிருத்திகை, அவ்வளோதான். அடுத்து மூணு வந்து முகம். முகம்னு குடிச்சிங்க. அதில் கட்டத்தில் வேணால் புரிஞ்சுங்க ஒவ்வொன்றுக்கு. ஃபஸ்ட்டு வந்து நெற்றி, அங்கே நெற்றின்னு எழுதுங்க முதல்ல, அதை எழுதிங்க. ஆ அது நெற்றின்னு எழுதிங்க மேலே. ரெண்டாவது முகம், ரெண்டாவது கட்டத்தில் முகம். ரெண்டில் இது சிவத்தில் முகம் எழுது சுவாமி. ஆ முகம்னு எழுதுங்க. மூணாவது கட்டம் தோள்கள். நாலாவது மார்பு. அஞ்சாவது கட்டம் கம்ப்ளீட்டாக நாபி, வயிறு. ஆறாவது கட்டம் வலது புஜம். ஏழாவது கட்டம் இடது புஜம். எட்டாவது கட்டம் பிறப்பு உறுப்பு, பிறப்பு உறுப்பு. ஒன்பதாவது கட்டம் கைகள். ஒரு அஞ்சு மினிட்ஸில். அஞ்சா அடுத்தது வலது தொடை பத்து. பதினொன்று இடது தொடை. பன்னெண்டு பாதங்கள். இதுதான் இதுதான் நம்முடைய இதை நம்ம கொடுத்தாச்சு. இப்போ இவருடைய இதில் சார் சந்திரன் எங்கே சார் இருக்காரு? சார் ச அப்போ இப்போ ஒவ்வொரு மூணு மூணு இல்லை இல்லை ஒவ்வொரு மூணு மூணு நட்சத்திரம் எழுதணும். அப்போ தான் அங்கே இருக்கிறாரான்னு தெரியணும் நமக்கு. சரி, அப்போ அது மூணு நட்சத்திரம். அடுத்தது பரணி, கிருத்திகை, அதில் மேலே எழுதுங்க ரோகிணி, அஸ்தம். இல்லை மூணு, இல்லை இல்லை மூணு நட்சத்திரம். ரோகிணி டு இது எழுதுனா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ரெண்டே நிமிஷம் அவ்வளோதான். பலன் சொல்கிறேன். ரோகிணிக்கு அஸ்தே அஸ்தம் எப்படி சாமி வரும் ரோகிணிக்கு? ரோகிணி அடுத்து என்ன நட்சத்திரம் வரும்?
ரோகிணிக்கா ஆ வரிசையாக எழுதணும்.
ஓ, அப்படி எழுத சொல்றீங்களா?
ஆ ஆ இருங்க, ஒரு ரெண்டு நிமிஷத்தில் முடிச்சிடலாம். அடுத்தது அடுத்து புனர்பூசம் பூசம் ஆயில்யம். அடுத்தது புனர்பூசம் பூசம் ஆயில்யம். தோல் ரெண்டு தான் வரும் சார், ரெண்டே ரெண்டு தான் வரும். புனர்பூசம் பூசம் அடிச்சிடுங்க, ஆயில்யம் அடுத்துடுங்க. அடுத்தது மார்பில் நாலு வரும், நாலு நாலு நட்சத்திரம் ஆயில்யம் அடுத்தது எடுங்க நாலு.
மகத்துல இருந்து எழுதுறது.
ஆ ஆமாம், இது ஆயில்யம், இதுலேயே ஆயில்யம்
ஆயில் எழுதியாச்சு.
எழுது சார் ஆயில்யம். அடுத்தது அது எழுதிட்டிங்களா? அஞ்சு நட்சத்திரம் நாவி எழுதியாச்சுங்களா? ரைட்டு, வயிறு. அடுத்தது வலது புஜம் வலது ஒன்று, இடது புஜம் ஒன்று, பிறப்புறுப்பு ஒன்று.
எங்க
ஆ பிறப்புறுப்பு ஒரு நட்சத்திரம். தொடர்ந்து அந்த நட்சத்திரம் எழுதினு வந்தால் தான் எனக்கு தெரியும்.
விசாகம் அனுஷம் கேட்ட இருக்கு.
ஆ ஆமாம், அதில் ஒன்று தான் வரும், ஒரே நட்சத்திரம்.
அதான் விசாகமா அனுஷமா கேட்டையா?
ஆ விசாகம் வரும், விசாகம்.
விசாகம். ஆ, அடுத்து இது இது
அப்புறம் ரெண்டு நட்சத்திரம். அதுக்கு அடுத்த நட்சத்திரம் என்ன சார்? ரெண்டு.
விசாகம் அனுஷம் கேட்டேன்.
ஆ அனுப்ப கேட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு நட்சத்திரம்.
இது என்னது?
கேட்டைக்கு அடுத்தது என்ன நட்சத்திரம் வரும்? மூலம். அடுத்து திருவோணம். அடுத்தது மீதி ஆறு நட்சத்திரம். இப்போ கவனிங்க சார், இப்போ ஈஸியாக முடிச்சிடலாம் பாருங்க. கவனி, இது விளக்கம் வரும் வரை சொல்லிடுறேன், உங்கள் ஜாதகத்துலையும் பார்த்துக்க. கவனி, இப்போ சார்து என்னென்ன நட்சத்திரம் கேளுங்க. ஒவ்வொரு கிரகம் எங்கே இருக்குன்னு, ஒவ்வொரு கிரகம் எங்கே இருக்குன்னு சொல்லுங்க சார்.
என்ன சார்? ஆ சொல்றேன். எல்லாம் அழிச்சு அழிச்சு போடுறீங்க. என்னது? இது இங்க சூரியன் எதுல இருக்கு? அஸ்வினி இல்லையா? ஆமா, அஸ்வின் இல்ல. ஆ, சூரியன் அஸ்வினி.
நான் கீழே ஒரு நட்சத்திரம் எழுதிங்க சார், அப்போ ஈஸியாக முடியும். நட்சத்திரம் பூரா எழுதுனா நீங்கள் எதுக்கு பிறந்தேன்னு சொல்லிடுறேன் சார்.
ஐயா என்ன சொல்ல வரீங்களோ அதை சொல்லுங்க.
ஆ ஆ
பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு, உட்காந்துருக்கீங்க, நாங்களாம் பேசணும்.
சரி சார், சரி சார், ஓகே
என்ன மேட்டர் சொல்ல வரீங்க அதை சொல்லுங்க.
சொல்லிடுறேன் சார், அவ்வளோதான். பாருங்கள் சார், விடுங்க, கவனிங்க சார்.
புதன் அஸ்வினி.
கவனிங்க சார், சொல்கிறது சொல்லிடுறேன், அப்புறம் நீங்கள் ஃபில்லப் பண்ணீங்க. ஓகே ஓகே கவனி. முதல்ல நெற்றி என்ற இடத்துல சுபகிரகங்கள் நாலு இருக்குன்னு வச்சுங்க. சுபகிரகங்கள் வந்து நாலு கிரகங்கள் இருக்குன்னா அந்த நெற்றியில் இருக்கிறது அந்த சுபகிரகங்கள் நல்லது செய்யும். சப்போஸ் குரு இருந்தார்னு வச்சுக்கோ, குரு சுபகிரகமாக இருந்துட்டா அவர் வந்து கரெக்டாக மத போதகராகவோ அல்லது ஆன்மீக குருவாக இருப்பார். அதே மாதிரி சந்திரன் இருந்துட்டா அந்த துறையில் சிறப்பாக இருப்பார். அதுக்கப்புறம் உதாரணத்துக்கு இந்த குரு புத்தருடைய ஜாதகத்தில் இருந்திருக்கு, அக்பருடைய ஜாதகத்தில் இருந்திருக்கு. அதனால் என்ன பண்ணாங்க, அவங்க புதிய மதத்தை எல்லாம் தோற்றுவித்தாங்க. ரெண்டாவது முகம். இந்த முகத்தில் வந்து சுபகிரகங்கள் இருந்தால் துட்டு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இவங்க மூஞ்சில் முழிச்சிட்டு போனோம்பா நல்லதெல்லாம் கிடைச்சுன்றோம். அப்போது குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் இவங்கெல்லாம் இருந்தால் துட்டு கொடுக்கும். மற்ற கிரகங்கள் தான் முகத்தில் என்ன ஆகும், கம்ப்ளீட்டாக தத்து தத்தாக இருந்து காயங்கள் இருக்கும். மூணாவது இருக்கிறது தோள்கள், சுமை. போன ஜென்மத்தில் புண் புண்ணியம் பண்ணியிருந்தால் என்னாகும், சுக சுக புண்ணியங்கள் பண்ணிருக்கிறீங்க. நிறைய பேர் பாருங்கள், தோலில் வந்து பேக் மாட்டிகிட்டே போவாங்க, நிறைய பார்த்துருப்பீங்க நீங்கள். பாவம் செஞ்சிருந்தா என்னாகும், இந்த ஜென்மத்தில் அந்த கர்மாவை தீர்க்கிறதுக்கு காவடி எடுக்கணும். ரெண்டா முதல் இதில் வந்து பாவகிரகங்கள் தான் என்ன பண்ணோம், முதல் இதில் கம்ப்ளீட்டாக கிரிவலம் போகணும். ரெண்டாவதுல பாபகிரகங்கள் இருந்தால் கண்ணாடியில் நம்ம முகத்தை பார்த்துக்கணும். நாலாவது பாசம். சில பேர் சுக்கிரன் காதல் மேல் பாசம், புதன் புஸ்தகத்தின் மேலே பாசம், செவ்வாய் இருக்கிறது என்ன தொழில் மேல் பாசம், ராகு கேது இருக்கிறதே தப்பான எண்ணங்கள் மேல் பாசம், குரு இருந்தால் கடவுள் மேல் பாசம். அஞ்சாவது நாபி, இது துட்டு சம்பாதிக்கிறது. இப்போ அந்த இடத்துல சுபகரங்கள் இருந்தால் நல்ல வழியாக சம்பாதிப்பான், பாபகரங்கள் இருந்தால் கெட்ட வழியாக சம்பாதிப்பான். உதாரணத்துக்கு தான் சுக்கிரன் இருந்தான்னு வச்சுக்கோ, இசைத்துறையில் அவங்க சம்பாதிக்கலாம். சந்திரன் இருந்தால் என்ன பண்ணலாம், சந்திரனுக்குரிய தொழிலை சம்பாரிச்சுக்கலாம். செவ்வாய் இருந்தால் இயந்திரங்களோட சொந்து சம்பாரிச்சுக்கலாம். குரு இருந்தால் என்ன பண்ணுவார், அன்னதானம் செய்தல், இந்த புண்ணியங்கள்லாம் அவர் செய்வார். இதெல்லாம் கம்ப்ளீட்டாக இருக்குது. அடுத்தது வலது புஜம். இந்த வலது புஜம் வீரம். செவ்வாய் இருந்தால் நான் மிலிட்ரி ஆஃபீஸர். கேது இருந்தால் என்ன, அவ்வளோவா தைரியம் இல்லை. ராகு இருந்தால் என்ன, திட்டம் போட்டு கொலை பண்ணுறது.
அதுக்கப்புறம் திருமணம், மனைவி. இப்போ குரு இருந்தால் என்ன பண்ணுவாங்க? மனைவி நமக்கு அடமைகளாக இருப்பாங்க. சுக்கிரன் இருந்தால் நமக்கு அடங்கினாக இருப்பாங்க. ராகுகே இருந்தால் மனைவி சண்டை தகராறு பிரச்சனை கொண்டு இருப்பாங்க. அடுத்தது பிறப்புறுப்பு. இது காம உணர்வை இருக்கிறது. சுக்கிரன் இருந்தால் என்ன பண்ணால் காம உணர்வை கட்டுப்படுத்துவாங்க. மீதி சந்திரன் இருந்தால் காம உணர்வு அதிகமாக இருக்கும். சுக்கிரன் இருந்தால் காம உணர்வு அதிகமாக இருக்கும். ராகு கேது இருந்தால் பால்வினை நோய்கள் இருக்கும். அடுத்தது கைகள். கைகளில் என்ன ஆகுனாக்க ஆன்மீகமாக ஆசீர்வாதம் பண்ணுறது, கைகளில் செய்கிற தொழில்களெல்லாம் கொடுக்கும். அடுத்தது வலது தொடை. வலது தொடைன்றது தொழிலில் சிறப்பாக இருக்கிறது. இப்போ செவ்வாய் இருந்தான்னு வச்சுக்கோ, பெரிய என்ஜினியராக இருப்பார். சந்திரன் இருந்தான்னு வச்சுக்கோ, அந்த துறையில் ஹீரோவாக இருப்பார். அதே மாதிரி புதன் இருந்தால் ஆசிரியர் தொழில், ஜோதிட தொழிலில் சிறப்பாக இருப்பாங்க. குரு இருந்தால் ஆன்மீக தொழிலில் சிறப்பாக இருப்பாங்க. அடுத்தது வலது தொடை, இடது தொடை. இப்போது வலது தொடையில் வருமானம், இடது துறையில் பணம். குரு இருந்தால் நல்ல வழியில் துட்டு, சூரியன் இருந்தால் கம்ப்ளீட்டாக வந்து வேலை செஞ்சு துட்டு, செவ்வாய் இருந்தால் தொழில் வகையில் துட்டு, புதன் இருந்தால் ஆசிரியரோ மற்ற தொழிலில் துட்டு. அடுத்தது பாதங்கள் இருந்தால் என்ன பண்ணுவோம்? சூரியன் உச்சமாக இருந்தால் அரசியல்வாதியை போய் வணங்குவோம். சந்திரன் உச்சமாக இருந்தால் அந்த துறையில் சிறப்பாக இருக்கிறவனு வணங்குவோம், இலக்கியத்துறை. செவ்வாய் இருந்தால் மிலிட்ரியில் ரொம்ப ஃபேமஸாக இருந்தவனை வணங்குவோம். ராகு இருந்தால் கம்ப்ளீட்டாக வந்து நாம் வணங்க மாட்டோம். இப்போது ஹரே கிருஷ்ணா ஹரே ராம் கல்மரதம் அப்படின்னு வெளிநாட்டில் போய் நம்ம மதத்தை பரப்பினாரே, அவருடைய காலில் வந்து பாதங்கள் இருக்கனால அது நிறைய வணங்குறோம். அதே மாதிரி கீதாஞ்சலி எழுதினாரே, கம்ப்ளீட்டாக வந்து ரவீந்திரநாத் நாகூர் பண்ணுறோம். அப்போது ஒருவர் எதற்கு பிறந்தார் என்று தெரிந்தால் அதற்கு தகுந்த மாதிரி நாம் தோஷங்களை கழிச்சிக்கலாம். கழிச்சா எளிமையாக நமக்கு இருக்கும். அதனால் இதை பார்த்ததுனே கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் மணிக்கணக்காக இருக்க வேண்டியதில்லை. நீங்கள் கட்டம் போட்டால் ஒரு ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்தில் முடிஞ்சிடும். அதனால் இதை எளிமையாக பயன்படுத்தி நீங்கள் ஜாதகம் பார்க்கலாம் என்று கூறி அதுக்குரிய ஃபார்மை கொடுத்துருக்குறேன், ஃபில்லப் பண்ணிங்க. ஓகே, பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.
ஐயா கொஞ்சம் முடிச்சிருங்க.
வாங்க. அவ்வளோதான் சார், முடிச்சாச்சு சார், அவ்வளோதான் சார்.
முடிச்சிட்டேன். சொல்லி சொல்லி முடிச்சுங்க. ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
உங்க நம்பர் சொல்லுங்க.
ஆ ஆ என்னுடைய பேர் கேஎஸ் ஜெயவேலு. நான் வந்து ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர். அங்கே வந்தால் ஆசிரியர் ஜோதிடர் தான் தெரியும். என்னுடைய number nine four four two eight seven five six eight three. அதனால் இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். பதினோரு மணிக்கு அப்புறம் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் ஆசிரியர் தரப்பேன், ஆஃபீஸ் திறப்பேன். அப்போ நம்ம பார்த்து பேசிக்கிறேன். இது பார்க்கலாம். உங்கள் இதை குறைகளை சொன்னால் நான் பார்க்குறேன். ஓகே, பார்க்க கொடுங்க.
என்ன என்ன போட்டா அப்படியே.
ஓகே, பாரு சாமி, இந்தா இதை போட்டு வச்சு.